Raktha Ganapathy மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய மக்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, வீட்டில் தெய்வம் வரல தெய்வம் வரல, இதே தான் நிறைய பேருக்கு. வீட்டில் சாமி வரல சாமி வரல, அதுக்கு ஏதாவது சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா அது ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த குழந்தைங்களாம் வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது பயந்துட்டு இருக்காங்க, ஜுரம் காய்ச்சல் அதிகமாக வந்துடும். அப்போ அந்த குலதெய்வம்லாம் வரணும்னா என்னன்றது நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா தெய்வங்கள் வரணும்னா என்ன பண்ணணும்னா, வீட்டில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடு வந்து தூய்மையாக இருக்கணும், மனம் தூய்மையாக இருக்கணும். வீடு வந்து இப்போ பார்த்தோன்னா அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தோன்னா பசு சாணம் போட்டு காலையில் என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ பாருங்க மார்கழி வரப்போகுது. இப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வீடெல்லாம் அப்படியே மொழிகிடுவாங்க. வீடை மொழுகுவாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்களும் என்ன பண்ணா அந்த காலத்து ஸ்டைலில் மாறணும். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டில் வந்து தண்ணி எடுத்துங்க. தண்ணி வந்து எடுத்து என்ன பண்ணுங்கன்னா தண்ணியில வந்து கோமியம் அதுல வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஜவ்வாது போட்டுங்க, மஞ்சள் போட்டுங்க. இந்த மஞ்சளை போட்டு என்ன பண்ணனா வீடு ஃபுல்லா தொடங்க. அந்த மாதிரி தொடச்சிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா வந்துடும். ஆனா இப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணனா கண்ட கண்ட பெண்ணாயில எல்லாத்தையும் உள்ள போட்டு எல்லாத்தையும் தொடச்சி எந்த சாமி வரும், எந்த சாமி வராது, வெளியே தான் போகும். அதனால நீங்க தயவு செஞ்சு பழைய காலத்தை பின்பற்றுங்க. இப்போ ஒரு வீட்டுல தெய்வம் வந்து பார்த்தோன்னா வரணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு வாசப்படிக்கு எதிரில் வந்து பார்த்தோன்னா வாசப்படியில வந்து ஒரு மஞ்சள் துணி எடுத்துங்க. அந்த மஞ்சள் துணியில வந்து என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் துணியில வந்து வெள்ளருக்கு விதை கிடைக்கும் பாருங்க ஈஸியா. வெள்ளருக்கு விதை, வெள்ளருக்கு பூவில் பார்த்தோன்னா வெள்ளருக்கு செடியில காய் இருக்கும். அதை வந்து நீங்க ஒத்தப்படியில 5 9 எடுத்துங்க. அதே மாதிரி வில்வங்காய் வந்து பார்த்தோன்னா வில்வங்காயும் சகல தேவதைகளும் வசித்தன்மை உண்டு. அந்த வில்வங்காய் விதை எடுத்துங்க. அதுவும் பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஏன்னா வில்லு வந்து சாதாரண விஷயம் இல்லை, சகல தெய்வங்கள் தேவதைகள் எல்லாமே வசியாகக்கூடிய விஷயம் அந்த வில்வ விதைக்கு. இதை எடுத்துங்க. அதை மஞ்சள் அந்த வெள்ளை துணியில மஞ்சள் பூசிடுங்க. இதை வச்சிருங்க. வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா அதுல வந்து 5 ரூபா காயின் வச்சிருங்க. பச்சை கற்பூரம், அதுல ஜவ்வாது, அதே மாதிரி வெட்டி வேறு, வெட்டி வேரும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளை கிடைக்கும். அது வெட்டி வேரை வந்து அதுல வச்சிருங்க. இதை வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா அதே மாதிரி நீங்க வந்து பார்த்தோன்னா வசித்தன்மை எந்த மூலிகை உங்களுக்கு மூலிகை ஏதாவது கிடைச்சா பாருங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்க, துளசி ஏதாவது இருந்தால் துளசி கூட எடுத்து அதில் வச்சுங்க. துளசி வச்சுட்டு நீங்க என்ன பண்றாங்கன்னா இதை ஒரு முடிச்சு போட்டுங்க. முடிச்சு போட்டு நீங்க என்ன பண்றேன்னா வாசப்படியில கட்டிடுங்க. கட்டிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னா இது பூஜை பண்ண பண்ண அந்த குலதெய்வத்தை இழுத்து வந்துடும். ஏன்னா காரணம் பச்சை கற்பூரத்துக்கு தெய்வ ஆற்றல் வசித்தன்மை உண்டு. இந்த வாசனைக்கு என்ன பண்ணா அந்த தெய்வம் உள்ள அப்படியே டக்குன்னு இழுத்து விட்டுரும். தர்பை புல்லுலேருந்து வெட்டி வேரிலிருந்து வில்வ விதையிலேருந்து வெள்ளை இருக்க இதெல்லாம் வந்து விதைக்கு ரொம்ப பவர்ஃபுல் சக்தி கிடைச்சது. இது என்ன பண்ணுன்னா இழுத்து வீட்டுக்குள்ள விட்டுரும். குலதெய்விலேருந்து மற்ற தேவதையும் வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணீங்க. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்கன்னா இருட்டு இப்ப நைட்டு ஒரு 10 மணிக்கு மேல என்ன பண்ணுங்க, 10 மணிக்கு மேல என்ன பண்ணுங்கன்னா நீங்க வந்து தண்ணி எடுத்துங்க. ஒரு சொம்பு தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்து அதுல பச்சை கற்பூரம் போட்டு மாடி மேல வச்சிருங்க. ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருங்க. நைட் ஃபுல்லா என்ன பண்ணுன்னா இப்போ அது வந்து ஈர்ப்பு சக்தி தெய்வங்களை ஆகாசம். இப்ப நாங்களாம் பார்த்தோன்னா மைய அடிக்கிறோங்கல்ல, அந்த மையில எல்லாம் பார்த்தோன்னா பச்சை கற்பூரம் போடுவோம். அதே மாதிரி குடுவிலேருந்து எல்லாமே போடுவோம். அவ்வளோ பவர் நாட்டு மருந்து கல்ல கிடைக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை என்ன பண்றாங்கன்னா நான் தண்ணியில ஒரு சொம்புல போட்டுட்டுருங்க.
அந்த தண்ணியை எடுத்துன்னு போய் மாடி மேல வச்சிருங்க, ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருங்க. அது என்ன பண்ணுன்னா இந்த ஆகாயத்துல இருக்கிற இப்ப சப்போஸ் எங்க இருந்தாலும் சரி, ஈர்ப்பு சக்தி தெய்வங்கள் வந்து இந்த பிரபஞ்ச சக்தின்னு தான் அப்படி இழுத்து வச்சுக்கும். இதை எடுத்துட்டு வந்து என்ன பண்றாங்கன்னா வீட்டுல தெளிச்சிட்டு வாங்க. வந்து பார்த்தோன்னா அந்த பச்சை கருப்பத்தை வந்து 9 வாரம் என்ன பண்றாங்கன்னா தினமும் மாடி மேல ஒவ்வொரு நாளும் ஒரு புது தண்ணி கொஞ்சமா ரொம்பலாம் ஒண்ணு. இன்னொன்று பார்த்தோன்னா அந்த பாத்திரம்லாம் வந்து பார்த்தோன்னா பித்தளை செம்பு வைங்க, அதுதான் ஈர்ப்பு சக்தி. நீங்க வந்து சில்வர்ல வச்சு ஈர்ப்பு சக்தி கிடையாது. அப்போ அதை 9 வாரம் என்ன பண்ணனா, இது 9 நாள் பண்ணலாம், இல்லை 9 வாரம் பண்ணலாம், அப்படியும் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாளும் என்ன பண்றாங்கன்னா மேலே வச்சு பச்சை கற்பூரத்தை போட்டு அதை எடுத்துன்னு வந்து வீட்டில எல்லாம் தெளிச்சிருங்க. வீட்டெல்லாம் தெளிச்சிட்டு மீந்ததை செடி குத்திருங்க. இந்த மாதிரி 9 நாள் யார் ஒரு ஒரு வீட்டில் இது பண்றாங்களோ, ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம். அதே மாதிரி எல்லா தேவதையும் வசித்தன்மை கூடியது. ஏன்னா நாங்கள் எல்லாமே அது ஆல்ரெடி எல்லா மூலிகை மையில் எல்லாத்துக்கும் அதை பயன்படுத்தாத இதே கிடையாது. அத்தனை மந்திரவாதிகளிலிருந்து சாமியார்லேருந்து கும்பாபிஷேகம் செய்யும்போது எல்லாத்துக்கும் பயன்படுத்துவது தான் பச்சை கற்பூரம். அவ்வளோ தெய்வாற்றலுக்கு உண்டான விஷயம். நார்மல் கற்பூரம் கிடையாது, பச்சை கற்பூரம். இதை வந்து என்ன பண்றாங்கன்னா தினமும் 9 நாள் இல்லை 9 வாரம் வீட்டுல தெளிச்சிட்டு வந்தா கண்டிப்பா அந்த வீட்டுல குலதெய்வம் வந்துடும். அதே மாதிரி எங்க நம்ம இஷ்ட தேவதை தானவசி எந்த தெய்வங்கள்னாலும் வீட்டுக்குள்ள வந்துடும். அந்த மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பா வீட்டுல எல்லா தேவதையும் வீட்டுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மார்கழி மாசத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீடெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா மஞ்சள் போட்டு அப்பெல்லாம் வந்து கோமியம் போட்டு தண்ணியில போட்டு தெளிப்பாங்க. இப்பெல்லாம் பெனாயில் போட்டு தெளிச்சுக்கிறாங்க. ஆனா இப்பயும் வந்து பார்த்தோம்னா கிராமம்ல வந்து என்ன பண்றாங்கன்னா வாசப்படியில வந்து வீட்டுக்கு வாசப்படி வந்து என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் போட்டுருவாங்க. மஞ்சளும் இதுவும் போட்டு நல்லா சாணி அந்த திண்ணைக்கெல்லாம் முழுக்குவாங்க. அதே மாதிரி இந்த சைடெல்லாம் சாணி அரிப்பாங்க. சாணி அரிச்சிட்டு பிள்ளையார் பிடிப்பாங்க. பசு சாணத்திலே பிள்ளையார் பிடிச்சிட்டு பூசணக்காய் பூ வரும். அந்த பூசணக்காய் பூவை அப்படி வைக்குவாங்க. இந்த மார்கழி மாசம் தினமும் வைப்பாங்க. அப்போ அதெல்லாம் வைக்கும் போது அந்த அந்த ஊர்ல பஜனை பாடும்போது அந்த தெய்வங்கள் வரும்போது உள்ள வந்துடும். அவ்வளவு மகத்துவம் முன்னோர்கள் பண்ணது. ஆனா இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, எல்லாமே மாறி போச்சு. அதே மாதிரி நம்ம அந்த இது பண்ணும்போது ரெண்டு சைடு நம்ம அண்ணாத்துக்கு என்ன பண்ணா ரெண்டு சைடு பிள்ளையார் பிடிச்சி வீட்டுக்கு முன்ன வைக்கலாம். முன்ன வச்சீங்கன்னாவே அப்படியே என்ன பண்ணும், தெய்வங்கள் வீட்டுக்குள்ள வந்துடும். அதே மாதிரி நீங்க வீட்டுக்குள்ள வந்து பார்த்தோன்னா தெய்வங்கள் உள்ள இன்னொரு முறை வரணும்னா ஈஸியா வரணும்னா நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா வீட்டு வாசப்படியில உள் சைடு தினமும் வந்து பண்ணா பிரம்மமுகூர்த்தத்துல வந்து நெய்யும் தேங்காய் எண்ணெய் ரெண்டு கலந்துருங்க. ரெண்டு சைடு வாசப்படியில ரெண்டு சைடும் பார்த்தோன்னா விளக்கு வைங்க. விளக்கு வச்சு பிரம்மமுகூர்த்தத்துல கதவை வந்து முடிஞ்சா திறந்து விடுங்களா. அப்படியே கூட ஓரளவு கொஞ்சம் தான் போதும். மூட்டு இருந்தா கூட தெய்வத்துக்கெல்லாம் தான் சொல்ல தேவை. தெய்வம்லாம் எப்படினாலும் வந்துடும். கதவை திறந்து விட்டா தான் வரணும் இல்லை. ஏன்னா நாங்களே பூஜை எல்லாம் மூடி தான் பண்றோம். அந்த மாதிரி நீங்க அதை கொளுத்திட்டு அதில் வந்து நீங்க டைமண்ட் கல்கண்டை போட்டு பிரம்ம முகூர்த்தத்துல இதை பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பா 11 நாள் இல்லை ஒரு 21 நாள் பண்ணின்னு இருந்தீங்களா கண்டிப்பா அந்த வீட்டுள்ள தெய்வம் வந்துடும். தெய்வம் வந்துச்சுன்னா அந்த வீட்டுல என்ன பண்ணோம், குடும்ப ஒற்றுமை வரும். தெய்வம் இல்லைன்னாவே அந்த ஊர்ல சண்டை சச்சரவு வரும். அதே மாதிரி பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு சுபட்சம் கிடைக்கும், கோவத்தன்மை வராது. வீட்டுக்குள்ள வந்தா அப்படியே தெய்வ வாசனைகள் திரவங்களோட இருந்தா வீடு அப்படியே அவ்வளவு ஆனந்தம் அடையும். எப்பவுமே தெய்வங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நல்ல சுத்தம் மத்தமா வாசனை திரவங்களோட பூவு இந்த மாதிரி ஜவ்வாது பூ இந்த மாதிரி எல்லாம் வாசனை விபூதி இதெல்லாம் வீட்டுல இருந்தாவே கண்டிப்பா வந்துடும். யார் ஒரு வீட்டுல அந்த பூஜை அறைங்கள பார்த்தோன்னா விபூதி ஒரு தட்டுல எந்த நேரமும் கொட்டி வச்சாங்களா கூட அந்த வீட்டுல தெய்வம் ஈஸியா வந்துடும். ஏன்னா விபூதிக்கு எல்லா தெய்வங்களும் வசத்தன்மை உண்டு, அவ்வளவு பவர் இருக்கு. விபூதியை சும்மா நீங்க தட்டுல கொட்டி வச்சு பூஜையில வச்சுட்டு வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா தெய்வம் வந்துடும். அதே மாதிரி வீட்டு அறையில ஒரு பூஜை அறையில வந்து பார்த்தோன்னா ஒரு செம்பு பாத்திரத்துல இல்ல பித்தளையில வந்து பார்த்தோன்னா பச்சை கற்பூரத்தை போட்டு எந்த நேரமும் அதை அப்படியே வீட்டுல வச்சாங்கன்னா தெய்வம் உள்ள வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வீட்டுல வந்து எந்த நேரமும் மயில் இருக்கு, பூஜை அறையில மயில் இருக்கு, வெட்டி வேறு, இதெல்லாம் பூஜை அறையில வச்சீங்கன்னா கண்டிப்பா என்ன ஆகும்னா தெய்வம் உள்ள வந்துடும். இதுவும் ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து தெய்வங்கள் கட்டுப்பட்டு உள்ள வரும். அதே மாதிரி தெய்வங்கள் இடத்துல வந்து பார்த்தோன்னா சுத்தமா வச்சிங்க. இல்லைன்னா என்ன பண்றது, அப்படியே எலுமிச்சை மலம் போடுவாங்க, அது போட்டா அப்படியே அழுகின்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பூ போட்டா உடனே எடுத்துடணும், அது அப்படியே அழுகின்னு இருந்தாலும் இது கிடையாது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு படையல் போடுவாங்க, அது பார்த்தா அப்படியே அழுகு மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் விடக்கூடாது. இன்னைக்கு போட்டா உடனே எடுத்துடணும். பூ இருந்தா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே எடுத்து போட்டோம். இந்த மாதிரி சுத்தம் மத்தமா வீட்டுல வச்சிங்கன்னா கண்டிப்பா வீட்டுல எல்லா தெய்வம் வந்துடும். அதே மாதிரி வீட்டுல வந்து நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், யார் ஒரு வீட்டுல ரொம்ப அழுந்துன்னு ஒரே சிற பொலைமின்னு இந்த மாதிரி ரொம்ப இது பண்றாங்களோ அந்த வீட்டுல கூட கண்டிப்பா தெய்வம் வராது. யார் ஒரு வீட்டுல மன அமைதியோ கரெக்டா சாயந்தரத்தெல்லாம் 6 மணிக்கான வீட்டுல விளக்கு கொளுத்திட்டு ஒரு வீட்டுல வந்து பார்த்தோன்னா எந்த நேரமும் விளக்கு கொளுத்திட்டு நல்ல ஒரு சாம்பிராணி வாசனை திரவங்கள் எல்லாம் போட்டுட்டு அந்த வீட்டுல அமைதியும் நிதானமும் சத்தம் இல்லாம கடைபிடிச்சா எல்லா தேவதையும் வீட்டுக்குள்ள சந்தோஷமா இருக்கும். எந்த நேரமும் தெய்வம் வீட்டில் இருக்கும். வீட்டுல தெய்வம் இருந்தாவே கண்டிப்பா அந்த வீடு நல்லதே நடக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு தாந்திரிகத்துல தெய்வத்தை உள்ள வரைக்கும். இப்ப சொன்ன விஷயங்களை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இதுல உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். கனவுல நிறைய தெய்வங்கள் காட்சி கொடுப்பாங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.